Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் உடன் அதிமுக பொதுச் செயலாளர் E P S சந்தித்திருக்கிறார். டெல்லியில் உள்ள குடியரசு துணைத் தலைவர் மாளிகையில் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் Edapadi Palanisamy. மேலதிக விவரங்களை எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவராக அண்மையில் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தமிழகத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணனை டெல்லியில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் சந்தித்து அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான Edapadi Palanisamy பூங்கொத்து கொடுத்து தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். அவரோடு கட்சியினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய S P Velumani, K P Munusamy, Dindigul Srinivasan ஆகியோரோடு அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சி வி சண்முகம், இன்பதுரை, தம்பிதுரை மற்றும் தனபால் ஆகியோரும் சி பி ராதாகிருஷ்ணனை நேரில் சந்தித்து தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். குடியரசு துணைத் தலைவருக்கான வேட்பாளராக சி அதிமுக சார்பில் முழு ஆதரவு அளிக்கப்பட்டிருந்தது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழகத்தை சேர்ந்த ஒருவர் அரசியலமைப்பின் உரிய உயரிய பதவிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவருக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் எனவும் Edapadi Palanisamy தன்னுடைய கருத்துக்களை ஏற்கனவே தெரிவித்திருந்தார். வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நாள் தொடங்கி வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட வரை தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களிலும் அறிக்கை வாயிலாகவும் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு தன்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்த Edapadi Palanisamy அவருடைய பதவியேற்பு நிகழ்வுக்கு செல்ல முடியாத அளவிற்கு அவருடைய சுற்றுப்பயணம் திட்டமிட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது நேரம் ஒதுக்கப்பட்டதன் அடிப்படையில் டெல்லி சென்று அவருடைய இல்லத்தில் நேரடியாக சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து Edapadi Palanisamy அதிமுகவினுடைய மூத்த தலைவர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு இணைந்து பூங்கொத்து கொடுத்து தங்களுடைய வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.